ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி மார்கழி மாதத்துடைய 14ஆம் நாள். நான் சூப்பராகவே இன்றைக்கி காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜையை பண்ணி முடிச்சிட்டேங்க. 1 வீக்குக்கு அப்புறம் நான் வந்து பூஜையை கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கேன். 1 வீக்காக நான் வந்து பூஜை பண்ணலை. எப்பவும் போல் தான் லேடிஸ்க்கு வர இயற்கை பிரச்சனை தான், அதனால் என்னால் பண்ண முடியல. ஸோ நான் வந்து இன்றைக்கி ரொம்ப அழகாக சண்டே இல்லைங்களா, நேற்று வந்து நான் நைட்டே வந்து முடிவு பண்ணிட்டேன். அதனால் 3:30க்கே எனக்கு வந்து முழிப்பு வந்துருச்சு, தூக்கமே வரல. ஏன்னா ஒரு வாரமாக நம்ம வீட்டில் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணலை. எனக்கே கூட ஒரு மாதிரி இருந்துச்சு, நிலவாசலில் விளக்கு வைக்காமல் அந்த 5 தீபங்கள். இவங்களுமே கிச்சனுக்கு போகும்போதெல்லாம் சொல்லிகிட்டே இருப்பாங்க, 5 தீபமும் உன்னையே பார்க்குற மாதிரி எனக்கு இருக்குது சகி அப்படின்னு சொல்லுவாங்க. சரி பரவாயில்ல, கொஞ்சமாக எழுத்து கொஞ்சம் இதுவானதுக்கப்புறமா நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு இருந்தேன். காலையில் பார்த்தீங்கன்னா 3:30க்கெல்லாம் எழுந்துட்டேன். எழுந்துட்டு எப்பவும் போல் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துட்டு 4 மணிக்கே நிலவாசலில் பார்த்தீங்கன்னா 4:15க்கெல்லாம் விளக்கு வச்சுட்டு இயற்கைக்கும் பிரபஞ்சத்துக்கும் நான் வந்து காட்டி விட்டுருந்தேங்க. துணி காய வைக்கிறது நம்ம வந்து வீட்டுக்கு முன்னாடி தான் காய வைப்பேன். நிறைய வீடியோஸில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருப்பேன். இப்போ வேறு பார்த்தீங்கன்னா பனி சீசன் இல்லைங்களா, நமக்கு வந்து காலையில் போடுற துணியே சரியாக காயாது. அதனால நான் அப்படி விட்டுருக்கேன். இனிமேல் இந்த பனி முடிகிற வரைக்கும் நம்ம வீட்டு வாசலில் துணி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால கொஞ்சம் அதையெல்லாம் வீட்டுக்கு நேராக இருக்காமல் கொஞ்சம் சைடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேங்க. நமக்கு வந்து விநாயகர் முழு முதற் தெய்வமான விநாயகர் பெருமானை நம்ம வீட்டு எதிரவே வச்சுருக்கோம் இல்லைங்களா, அங்கே வந்து நான் அழகாக அகர்பத்தி ஏற்றி வச்சுட்டு அவருக்குமே இன்றைக்கி தீபம்லாம் காட்டி விட்டுருந்தாங்க. தீபம் ஏற்றி அகர்பத்தியெல்லாம் காமிச்சு விட்டுட்டு அழகாக இந்த 5 விளக்குக்குமே வந்து நான் நைட்டே வந்து 5 விளக்கெல்லாம் கழுவி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அந்த தட்டுமே நல்லா அழகாக லெமன் போட்டு வாஷ் பண்ணி வச்சு கோலம்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு தான் போயிட்டு நான் வந்து படுத்தேன். சரி காலையில் எழுந்து வந்து அதில் எல்லாம் தீபத்துக்கெல்லாம் எண்ணெய் ஊற்றிட்டு முதல் வேலையாக அன்னபூரணி தாயாருக்கு வந்து நான் கோலம் போட்டிருந்தேன். நைட்டே போட்டு வச்சுட்டேன். விளக்கேற்றி வச்சுட்டு பால் வந்து சாமிக்கு எப்போவுமே நைவேத்தியம் வைக்கிறதுக்காக காய்ச்சிட்டு இருப்போம் இல்லைங்களா, அதனால் அன்னபூரணி தாயாருக்கு விளக்கேற்றிட்டு பாலை வந்து வச்சேங்க. அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து நம்மக்கிட்ட கமெண்ட்ஸில் நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, ஆலம்னு சொல்கிறீங்களே அது என்னங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு பெரிய வந்து ராக்கெட் சயின்ஸ்லாம் கிடையாதுங்க. நம்ம மஞ்சள் தண்ணியில் சுண்ணாம்புன்னு கேளுங்க, எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும். நம்ம வெத்தலை பாக்குக்கெலாம் போடுவாங்க நம்ம பாட்டிங்கெல்லாம் நம்ம ஊரில் பெரியவங்க. அதை அந்த வாங்கி நீங்கள் அதில் கொஞ்சம் கலந்தீங்கன்னா இந்த கலர் வருங்க. இந்த கலர் ரொம்பவே அழகாக இருக்கும். இது ஒரு மாதிரி குங்குமம் கலரும் இல்லை, ஒரு மாதிரி இது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் மஞ்சளும் குங்குமமும் கலந்த கலவையில் ஸ்வஸ்திக் வீட்டுக்குள்ளே வரைகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நான் அன்னபூரணி தாயார்கிட்ட வந்து அந்த மாதிரி தான் நான் வரைஞ்சி வைக்கிறேன். ரொம்பவே அழகாக இருக்குது. நான் எப்போவுமே வந்து அப்படி தாங்க வந்து வரைகிறது. அது ரொம்ப நல்லதும் கூட, ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நம்மளுடைய 5 தீபமும் நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதுக்குமே சாமந்தி பூ இருந்துச்சுங்க. அதை வந்து போட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு, பார்க்கவே தெய்வீகமாக வந்து இருந்தது. அவங்க வந்து 5 மணிக்கே வந்து வாக்கிங் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு வந்தப்பவே பார்த்துட்டு, இன்றைக்கி தாம்மா நம்ம வீடு மாதிரியே இருக்குது. எனக்கு ஒரு வாரமாக கிச்சனுக்கு வர்றதுக்கே எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது. ஏன்னா தினமுமே நம்ம ஒரு விஷயம் பழகிடும் போது நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் அது பழகிடுதுங்க. நான் வந்து பூஜை வேலையை முடிச்சுட்டு சண்டேன்றதுனால நானும் அவங்களோட இன்றைக்கி வாக்கிங் போயிட்டேன். வாக்கிங் போயிட்டு வரும்பொழுது பார்த்திங்கன்னா இங்கே வந்து நம்ம ரோட்டில் வந்து பூ இருக்கும், அரளிப்பூ, அதை வந்து பறிச்சுட்டு வந்து பாபா மாலை போட்டிருந்தாங்க.